நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four News tamil.
வணக்கம். Twenty four News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகராட்சி அலுவலகத்தில் ஜோலார்பேட்டை நகராட்சி ஆணையர் மேகலா அவர்களின் தலைமையில் மாற்றுத்திறனாளியான புதிய நியமன உறுப்பினர் S. புவனேஸ்வரி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்நிகழ்வில் புவனேஸ்வரி அவர்கள் கையொப்பமிட்டு பதவியை ஏற்றுக்கொண்டார். இந்நிகழ்வில் அனைவரும் அவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மற்றும் ஜோலார்பேட்டை நகர மன்ற தலைவர் காவியா விக்டர், ஜோலார்பேட்டை நகர செயலாளர் ம. அன்பழகன், ஜோலார்பேட்டை நகர மன்ற துணைத் தலைவர் இந்திரா பெரியார்தாசன், வார்டு உறுப்பினர்கள், மாவட்ட பிரதிநிதி சம்பத், நகர துணை செயலாளர் இனியன், நகராட்சி அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Twenty four News tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி. ஆஞ்சி.